Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட மே 15 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் கொஞ்சம் டைம் கூட நான் வந்து உன் மனசில் இடம் பிடிச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவள் வந்து எப்படியோ கெஞ்சி பர்மிஷன்லாம் வாங்கிட்டா சிவாகிட்டே அப்படின்ட்டு இருக்க, சிவா இதுக்கு மேலே கம்ப்ளைண்ட்டு அது மாதிரி எதுவும் கொடுக்க மாட்டான். ஸோ இதுக்கப்புறம் அவனோட வழி வந்து பொறுமையாக தான் இருக்க போகிறான் அப்படின்ட்டு இருக்க, அவன் மூலியமாக வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் வரலைன்னாலும் ஆல்ரெடி வந்து டிவோர்ஸ் வரையிலும் போய் அப்ளைவே பண்ணிட்டு வந்துட்டாங்க அவங்க அம்மா ஸ்னேகாலாம் அப்படின்ட்டு இருக்க, அவர்கிட்ட கல்யாணங்கிறேன் கையெழுத்து வாங்கிடுவாளா அப்படின்னு பார்த்தோம்னா கையெழுத்து வாங்கிடுவாங்கப்பா, அவளுக்கு தான் படிக்க தெரியாதே. ஸோ ஏதோ சொல்லி அவர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்க தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஸோ அந்த கையெழுத்து வாங்கி வச்சுட்டு மிரட்ட போகிறாங்க. ஆனால் வந்து இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவாவே வந்து அவங்களுக்கு எதிராக இருக்க போகிறான் அப்படின்ட்டு இருக்க, அவன் கையெழுத்து போட மாட்டான்ப்பா எப்படியும். ஸோ அதுதான் அவங்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்க போகுது. ஸோ என்ன நடக்க போகுது, அவள் சொல்லியிருந்தால இந்த அவனோட பிறந்த நாளுக்குள்ளே வந்து அவனோட காதலை வந்து நிரூபித்து அவன் மனசில் இடம் பெற்று காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தால, ஸோ அது நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.